இப்போ இருக்கிற போர் விமானங்கள் ரொம்பவே அதிநவீனமானவை. ஏகப்பட்ட அறிவியல் பூர்வமான கருவிகள் எல்லாமே இந்த விமானத்தில் பொருத்தப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இரண்டாம் உலக போறப்போ நிறைய விமானங்கள் பயன்படுத்தப்பட்டுச்சு. அந்த விமானங்கள்ல வசதிகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்திருக்கும். இப்போ இருக்கிற இந்த நவீன விமானம் அந்த காலகட்டத்தில் இருந்தால் என்ன நடந்திருக்கும், இந்த விமானம் எத்தனை விமானங்களை சுட்டி வீழ்த்திருக்கும் அப்படிங்கிற ஒரு கற்பனை கதையை இந்த வீடியோவில் பார்ப்போம். Welcome to Tamil Salaram. அது ஜூலை பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அதிகாலை நேரம். அப்படி சூரியன் ரொம்ப புத்துணர்ச்சியோட உதயமாகிட்டு இருக்குது. அப்போது சூரிய கதிர்களையே மறைக்கிற அளவுக்கு ஜெர்மனோட நாசி படை அவங்களுடைய விமானங்கள் அப்படியே வானத்துல கருமேகங்கள் மாதிரி அப்படியே பறக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஹிட்லரோட நாசி படையில் இருக்கிற எல்லா பைலட்டுகளும் ஒரு முடிவில் இருக்காங்க. எப்படியாவது பலவிதமான இன்னல்களை கொடுத்து பிரிட்டனை சரண்டர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்ப நடந்த அந்த சண்டைக்கு பேரு தான் பேட்டில் ஆஃப் பிரிட்டன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த பேட்டில் ஆஃப் பிரிட்டன் பார்த்தீங்கன்னா சரித்திரத்துல முதல் முறையா அந்த போர் முழுவதுமே விமானப்படையினால் நிகழ்த்தப்பட்டுச்சு. இப்ப என்னன்னா, மேற்குலக நாடுகள்கிட்ட ரொம்ப பழைய விமானங்கள் தான் இருந்துச்சு. அவங்க கிட்ட கொஞ்சம் பைலட்ஸ் தான் இருந்தாங்க. இப்ப நாம இந்த வாரில் ஒரே ஒரு சின்ன மாற்றத்தை மட்டும் பண்ணுவாங்க. பல நூறு பழைய விமானங்களுக்கு பதிலாக ஒரே ஒரு Lockheed Martin F thirty five இந்த விமானத்தை அந்த இடத்துல வைக்கலாம். இந்த விமானம் பார்த்தீங்கன்னா ஒளியோட வேகத்தை விட இரண்டு மடங்கு வேகமாக போகக்கூடியது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் இந்த மாதிரி ஒரு விமானத்தை யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. இப்போ இந்த சின்ன மாற்றத்தினால பிரிட்டனுக்கு எந்த அளவுக்கு அட்வான்டேஜ் இருக்குன்னு பார்க்கலாங்க. உலகத்திலேயே ரொம்ப அட்வான்ஸ்டான கம்ப்யூட்டர்களால் இயக்கப்படக்கூடிய ஒரு ஃபைட்டர் ஜெட் இந்த பக்கம், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜெர்மனியோட நாசி படை கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட விமானங்களை வச்சிருக்கிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்தா என்ன நடக்கும் போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ முதல்ல இந்த F thirty five most advanced aircraft சொன்னோம் பார்த்தீங்களா, இதில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இதோட லென்த் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு அடி. இந்த ஐம்பத்தோரு அடியில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குதுங்க. இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ்ல ஏஎன்ஏபிஜி எயிட்டி ஒன் அப்படிங்கிற ரேடார் பொருத்தப்பட்டிருக்குதுங்க. இந்த ரேடார் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிரிக்கெட் பால் அளவு இருக்கிற ஒரு பொருளை கூட எண்பது மைல் தூரத்திலே கண்டுபிடிக்க முடியும். இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ்ல ஏஐஎம் ஒன் டுவெண்ட்டி ஆமரம் அப்படிங்கிற மிசைல்ஸ் பொருத்தப்பட்டிருக்கும். இந்த மிசைல்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது மைல் தூரத்தில் இருக்கிற ஒரு ஏர்கிராஃப்டை கூட ரொம்ப துல்லியமாக அடிக்கும். அந்த ஏர்கிராஃப்டில் பறந்துக்கிற பைலட் என்ன நடக்குது அப்படிங்கிறத யூகிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு நெருப்பு பந்தாக மாறி இருப்பார். அதே மாதிரி ஏஐஎம் நைன் எக்ஸ் அப்படிங்கிற ஹீட் சீக்கிங் மிசைல்ஸும் பொருத்தப்பட்டிருக்கும். இந்த மிசைல்ஸ் பார்த்தீங்கன்னா மற்ற ஏர்கிராஃப்ட்லேருந்து வர அந்த ஹீட் சிக்னல்ஸை வச்சு அதை ட்ராக் பண்ணி போய்கிட்டே இருக்குங்க. இந்த மிசைல்ஸ் எந்த அளவுக்கு வளையும் அப்படின்னா அந்த மிசைல்ஸ் வளையும் போது கிட்டத்தட்ட அறுபது ஜி அந்த அளவுக்கான ஃபோர்ஸ் கூட அதில் ஏற்படும். அந்த காலகட்டத்தில் எஃப் தேர்ட்டி ஃபைவ்ல இருக்கிற எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரி தான் இருந்திருக்கும். எஃப் தேர்ட்டி ஃபைவ்ல ஆறு இன்ஃப்ராரெட் கேமராஸ் பொருத்தப்பட்டிருக்குங்க. அந்த ஆறு இன்ஃப்ராரெட் கேமராஸுமே பைலட்டுக்கு முந்நூற்றி அறுபது டிகிரி விஷனை கொடுக்கும்.
அது மட்டும் இல்லாமல் பைலட் வந்து ஹெல்மெட் மவுண்டட் டிஸ்பிளே வந்து போட்டிருப்பாரு. பைலட் எந்த இடத்துல பார்க்குறாரோ அந்த இடத்துல இருக்கிற டார்கெட்டை ஆட்டோமேட்டிக்காக இந்த கம்ப்யூட்டர் லாக் பண்ணும். அந்த அளவுக்கு அதில் டெக்னாலஜி இருக்குது. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பைலட் ஒரு பதினஞ்சாயிரம் பவுண்ட் எடை கொண்ட அயன்மேன் சூட் மாதிரி ஒரு எக்ஸோ ஸ்கெலிட்டன் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ்ல பிராட் அண்ட் விட்னி என்ஜின் பொருத்தப்பட்டிருக்குது. இது கொடுக்குற த்ரஸ்ட் மூலமாக கிட்டத்தட்ட மேக் ஒன் பாயிண்ட் சிக்ஸை அட்டைன் பண்ண முடியும். மேக் ஒன்று அப்படின்னா சவுண்டோட வேகம். இப்போ மேக் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் அப்படின்னா சவுண்டை விட பல மடங்கு வேகமாக அது போகக்கூடியது. இப்போ ஜெர்மனோட நாசி படைக்கிட்ட இருந்த அந்த விமானங்களில் எது அதிகபட்ச வேகம்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபது மைல்ஸ் பர் ஹவர். இதை கால்குலேட் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ஜீரோ புள்ளி நாலு மேக் நம்பர் தான் வரும். இந்த F thirty five அப்படிங்கிறது இதை விட பல மடங்கு வேகமாக போகக்கூடியது. இது எப்படின்னா ஒரு பைசைக்கிளையும் ஒரு ஃபார்முலா ஒன் காரையும் ரேஸுக்கு வைக்கிற மாதிரி. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த F thirty five அப்படிங்கிறது ஒரு ஸ்டெல்த் ஏர்கிராஃப்ட். ஸ்டெல்த்துன்னா இந்த ஏர்கிராஃப்டை எந்த ஒரு ரேடாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. அப்போ யோசிச்சு பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் அவங்க வச்சிருந்த ரேடார்னால இந்த மாதிரி ஒரு ஏர்கிராஃப்ட் அந்த ரேடார் மேலேயே பறந்து போனால் கூட அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. இதையெல்லாம் தாண்டி எஃப் தேர்ட்டி ஃபைவ்ல கன்னுமே பொருத்தப்பட்டிருக்கும். இந்த கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு மூணாயிரத்தி முந்நூறு ரவுண்ட்ஸ் வரைக்கும் இதெல்லாம் ஃபயர் பண்ண முடியும். இப்போ என்னன்னா இந்த ஹெர்மன் கோரிங் இவர் தான் அப்போ இருந்த காலகட்டத்தில் நாசி படையோட முக்கியமான ஒரு தலைவர். இவர் சும்மா ஏனோ தானோன்னு சண்டைக்கு வரலங்க, அவர் ஒரு பக்கா பிளானோட வந்திருக்கிறாரு. அவர்கிட்ட நாலு ஸ்குவாட்ரன்ஸ் இருக்குது. நாலு ஸ்குவாட்ரன்ஸும் சேர்த்துனீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது விமானங்கள் வச்சிருக்கிறாரு. அதை ஓட்டுற பைலட்ஸ் எந்த அளவுக்கு திறமையானவங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அவங்க போலண்ட், நார்வே, பிரான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நாடுகளை கைப்பற்றிட்டு தான் இப்போ இந்த சண்டைக்கு வந்திருக்கிறாங்க. அப்போது ஜெர்மன்ஸ் கிட்ட இருந்ததுலேயே ரொம்ப அட்வான்ஸ்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Messerschmitt Bf one zero nine. இந்த ஏர்கிராஃப்ட் தான் அதிக வேகமாக போகக்கூடியது, ரொம்ப அதிகமான மெனுவர்ஸ் எல்லாம் பண்ணும். இந்த ஏர்கிராஃப்ட்ஸில் இருபது எம்எம் புல்லட்ஸ் இருக்கிற அந்த கன்ஸ் எல்லாம் பொருத்தப்பட்டிருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் Spitfire க்கு ரொம்ப போட்டியாக இருந்தது இதுதான். அதை நம்ம கிட்டத்தட்ட இப்போ இருக்கிற ஃபெராரின்னு சொல்லிக்கலாங்க. இப்போது ஜெர்மன்ஸ் கிட்ட இந்த ஃபைட்டர்ஸோட சேர்த்தி Heinkel triple one, Junkers J U eighty eight, Stuka dive bombers அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான குண்டு எறிகிற விமானங்களும் வச்சுருந்தாங்க. இந்த விமானங்களை வச்சுக்கிட்டு தான் பல நகரங்களை பஸ்மமாக்கியிருக்கிறாங்க. இப்போ ஜெர்மன்ஸ் கிட்ட ஏகப்பட்ட விமானங்கள் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு சிங்கிள் என்ஜின் ஃபைட்டர்ஸ் இருக்குது, ஆயிரத்தி இரநூறு பாம்பர்ஸ் வச்சிருக்கிறாங்க. உலகத்திலேயே இவ்வளோ ஏர்கிராஃப்ட்ஸ் ஒரே இடத்துல அசம்பிள் பண்ணப்பட்டது அதுதான் முதல் முறை. இப்போ என்னன்னா அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இருக்கிறாங்க. அப்போ இருக்கிற அந்த ரேடார்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷார்ட் ரேஞ்ச் ரேடார்ஸ் தான் வச்சுருந்தாங்க. பைலட்ஸ் அந்த டார்கெட்டை பார்த்து அதுக்கப்புறமா தான் அந்த டார்கெட்ஸை ஷூட் பண்ணுவாங்க. அவங்க கிட்ட இருந்த வெப்பன்ஸ்லேயே அதிகபட்ச தூரம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி மைல்ஸ் தூரமாக இருக்கிற அந்த டார்கெட்டை அடிக்க முடியும்.
இப்போ அதிகாலை ஆறு முப்பது பிரான்ஸில் இருக்கிற ஒரு ஸ்டேஷன்ல இருந்து கிட்டத்தட்ட இருநூறு பாமர்ஸும் நூற்றி ஐம்பது ஃபைட்டர்ஸும் பிரிட்டிஷ் நாட்டுக்குள்ளே போய்கிட்டு இருக்காங்க. பிரிட்டிஷோட ரேடார் ஸ்டேஷன்ஸை டார்கெட் பண்ணி போய்கிட்டு இருக்கிறாங்க. இது அப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஜெர்மனியோட ஸ்ட்ராட்டஜியாக வச்சுருந்தாங்க. முதல்ல அவங்க ரேடார்ஸ் அடிச்சிருவாங்க. ரேடார்ஸ் இல்லாமல் அவங்களால ஜெர்மன்ஸோட விமானங்கள் வர்றதை பார்க்க முடியாது. கிட்டத்தட்ட குருடர் மாதிரி ஆயிடுவாங்க. அந்த டைமில் அவங்க இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ F thirty five உள்ளே இறங்குதுங்க. கிட்டத்தட்ட ஐம்பது மைல் தூரத்தில் இருக்கும்போதே இதோட ரேடார் அங்கே எத்தனை ஏர்கிராஃப்ட் இருக்குது, அவங்க என்ன ஃபார்மேஷனில் போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே கால்குலேட் பண்ணி பைலட்டுக்கு சொல்லிடும். இப்போது இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ்ல ரொம்ப அட்வான்ஸான கம்ப்யூட்டர்ஸ்லாம் இருக்குதுங்க. இந்த கம்ப்யூட்டர்ஸ் எந்த டார்கெட்டை முதல்ல அடிக்கணும், எந்த சீக்வன்ஸில் அடித்தா எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்கு எந்த ஒரு டேமேஜும் ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீக்வன்ஸ்லேருந்து எல்லாத்தையுமே பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துரும். இப்போ முதல் மிசைல் எஃப் தேர்ட்டி ஃபைவ்லேருந்து லான்ச் பண்ணப்படுது. இந்த மிசைல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒலியோட வேகத்தை விட நாலு மடங்கு வேகத்தில் போகக்கூடியது. வெறும் இருபது செகண்ட்லேயே அந்த பாம்பர் ஏர்கிராஃப்டை அப்படியே வெடித்து செதற வச்சிரும். இப்போது பக்கம் இருக்கிற பைலட்ஸ்னால அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ண முடியாதுங்க. இப்போ திடீர்னு ஒரு பாம்பர் ஏர்கிராஃப்ட் அப்படியே வெடிச்சு கீழே விழுந்துரும். அவங்களால பக்கத்தில் வேற எந்த ஒரு எதிரி ஏர்கிராஃப்டையுமே பார்க்க முடியாது. என்ன நடக்குதுன்னே புரியாது. அவங்க ஏதோ டெக்னிக்கல் ஃபால்ட்னால கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ F thirty five அடுத்து அடுத்து அந்த மிசைல்ஸை அனுப்பிக்கிட்டே இருக்குதுங்க. ஜெர்மனோட பாம்பர்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்றா கீழே விழுந்துக்கிட்டே இருக்குது. அங்கே இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. இப்போ எஸ்காட்டுக்கு வந்திருந்த ஃபைட்டர்ஸ் எல்லாமே யார் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சிலர் மேகத்துக்கு மேலே போகிறாங்க, ஒரு சிலர் ரொம்ப ஹைட்டு கீழே வர பார்க்குறாங்க. ஆனால் அவங்க எங்கே இருந்தாலையும் இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவோட ரேடார்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. இப்போ பைலட் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்த இன்ஃப்ராரெட் மிசைல்ஸை லான்ச் பண்ணுறாரு. இந்த ஐஆர் மிசைல்ஸ் பார்த்தீங்கன்னா எதிரி விமானத்தோட என்ஜின்லேருந்து வர அந்த ஹீட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெப்பத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும். இந்த விஷயங்கள் எல்லாமே ஜெர்மன் ஃபைட்டர்ஸுக்கு தெரியாது. அவங்க இந்த பக்கமும் அந்த பக்கமும் கண்ணுக்கு தெரியாத எதிரியை தேடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த சமயத்தில் இந்த ஐஆர் மிசைல்ஸ் ஏகப்பட்ட விமானங்களை சுட்டி வீழ்த்திடுது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாற்பது விமானங்கள் அழிக்கப்பட்டுச்சுன்னு வச்சுங்களேன். மீதம் இருக்கிற விமானங்கள் ரொம்ப பயத்தோட அவங்களோட ஏர்பேஸுக்கு திரும்பிடுவாங்க. அங்கே போயிட்டு எல்லாருக்கிட்டையும் யார் எங்களை அடித்தாங்கன்னே தெரியல, ஆனால் ஏகப்பட்ட விமானங்கள் சேதமாயிடுச்சு, ஒரு கண்ணுக்கு தெரியாத எதிரிகிட்ட போராடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயத்தை பரப்பிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ கோரிங் ரொம்பவே கோவப்படுறாரு. இது வந்து பிரிட்டிஷோட சதி வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்குவாட்ரண்ட்டை அனுப்பி விடுறாரு. அடுத்த ஸ்குவாட்ரண்ட்ல கிட்டத்தட்ட நூற்றி எழுபது ஏர்கிராஃப்ட்ஸ் இருக்குதுன்னு வச்சுங்களேன். இப்போ எல்லா ஏர்கிராஃப்ட்ஸும் இந்த கண்ணுக்கு தெரியாத எதிரியை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமாக பறந்துகிட்டு இருக்காங்க. இப்போ F thirty five கிட்டத்தட்ட நாற்பத்தையாயிரம் அடி உயரத்தில் இருக்குதுங்க. அந்த உயரத்துக்கு அப்போ இருந்த காலகட்டத்தில் எந்த விமானமுமே போக முடியாது. இப்போ ஜெர்மன் விமானத்துக்கும் எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்கும் கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் அடி வித்தியாசம் இருக்குதுங்க. இப்போ எஃப் தேர்ட்டி ஃபைவ் கிட்ட இவ்வளோ சண்டைக்கு அப்புறமா இன்னும் பன்னிரெண்டு மிசைல்ஸ் பாக்கி இருக்குது. அதுக்கப்புறம் அதோட கன்ல இருக்கிற புல்லட்ஸ் எல்லாமே அப்படியே தான் இருக்குது.
இப்போது எஃப் தேர்ட்டி ஃபைவோட பைலட் புதுசாக ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுக்கிறாரு. அவ்வளோ உயரத்திலிருந்து சடனாக ஒரு டைவ் அடிக்கிறாரு. அந்த டைவ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சூப்பர் சானிக் ஸ்பீடில் போகிறதுக்கு சமமாக இருக்கும். அந்த வேகத்தில் அந்த ஜெர்மன் ஏர்கிராஃப்ட்ஸ் மேலே பறந்துக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ ஜெர்மன் பைலட்ஸ் ஏதோ ஒன்று வேகமாக போகுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை எப்படியாவது பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால அது சாத்தியமே கிடையாதுங்க. இது கிட்டத்தட்ட எப்படின்னா ஒரு மனிதன் ஒரு புல்லட்டை கையில் பிடிக்கிறதுக்கு சமமானது. இப்போது எஃப் தேர்ட்டி ஃபைவோட பைலட் அந்த ஃபார்மேஷன் இருக்கிற அந்த பாமர்ஸை குறி வச்சு எல்லா மிசைல்ஸுமே அடிக்கிறாரு. ஒரு சில வினாடிகள்லேயே எல்லா பாமர்ஸும் அப்படியே சுக்கு நூறாக கீழே விழுந்துக்கிட்டு இருக்குது. இப்போ எஸ்காட்டுக்கு வந்திருந்த அந்த ஃபைட்டர்ஸ் எல்லாமே இந்த விமானத்தை நோக்கி படை எடுத்து வராங்க. இப்போ என்னன்னா அவங்க என்னதான் சுட முயற்சி பண்ணால் கூட எஃப் தேர்ட்டி ஃபைவோட ஆக்சலரேஷன் ரொம்ப அதிகங்க. அடுத்த வினாடி அங்கிருந்து காணாமல் போயிடும். இது வேகமாக மேல் நோக்கி போகும்போது இந்த ஜெர்மன் விமானங்கள் மேலே வரலாம் அப்படின்னு முயற்சி பண்ணால் அந்த விமானங்களால் கொஞ்சம் தூரம் தான் பறக்க முடியும். அப்படி மேலே வரலாம் முயற்சி பண்ணால் அந்த விமானங்கள் அப்படியே ஸ்டால் ஆகி மேலேருந்து கீழே விழுந்து அப்படியே நொறுங்கி போயிடும். இப்போ ஜெர்மனோட பைலட்ஸு சைக்காலஜிக்கலாக நிறைய பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க. அவங்க ஏகப்பட்ட போர்களை வெற்றி பெற்றிருந்தா கூட இந்த எதிரியை அவங்களால சமாளிக்கவே முடியலை. இந்த எதிரி கிட்டத்தட்ட கண்ணுக்கு தெரியாத எதிரியாக இருக்குது, ரொம்ப வேகமாக இருக்குது. இந்த எதிரியோட பார்வையிலிருந்து யாராலையுமே தப்பிக்க முடியல. அந்த காலகட்டத்தில் அவங்க விமானங்கள் இதுதான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல் வச்சுருந்துருப்பாங்க. ஆனால் இந்த F thirty five அவங்க நினச்சிருந்த எல்லாத்தையுமே பிரேக் பண்ணி போய்கிட்டு இருக்குது. இப்போது மதியம் ஆகிறதுக்குள்ளாரியே கிட்டத்தட்ட நூறு விமானங்களுக்கு மேலே இந்த F thirty five அடித்து காலி பண்ணியிருக்குங்க. இப்போ என்ன தான் இந்த F thirty five ரொம்ப அட்வான்ஸ்டான ஏர்கிராஃப்ட் இருந்தால் கூட இதுக்குமே நிறைய லிமிட்டேஷன் இருக்குதுங்க. இதனால வேகமாக போக முடியும், ஏகப்பட்ட பேரை அடிக்க முடியும். இப்போ என்னென்னா அந்த ஏர்கிராஃப்ட் கிட்ட இன்னும் ரெண்டே ரெண்டு மிசைல் மட்டும்தான் இருக்குது. அதோட ஃபியூல் வந்து கிட்டத்தட்ட காலியாக போகுது. இது ஆப்ரேட் பண்ணுற அந்த காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. அப்போது ஜிபிஎஸ் நேவிகேஷன் கிடையாது. பக்கத்தில் இருக்கிற அந்த ஃப்ரெண்ட்லி ஃபோர்ஸஸ் எல்லாம் யாருமே ஹெல்ப் பண்ண முடியாது. இப்போ இந்த பைலட் நினைச்சா கூட மறுபடியும் மிசைல்ஸை பக்கத்தில் இருந்த பேஸ்லேருந்து எடுக்க முடியாது. இப்போ கடைசியாக எஃப் தேர்ட்டி ஃபைவோட பைலட் அவரோட கன் மோடுக்கு மாறுறாரு. அவர்கிட்ட இருக்க அந்த கன்னை வச்சு முடிஞ்ச வரைக்கும் நிறைய ஏர்கிராஃப்ட்ஸை அடித்து காலி பண்ணுறாரு. எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா பிரிட்டிஷ்குள்ளார ஒரு ஏர்பேஸில் அவர் லேண்ட் பண்ணுறாரு. இப்போ அங்கே இருக்கிற அந்த டெக்னீஷியன்ஸுக்கு இந்த ஏர்கிராஃப்டை பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ஏலியன் ஷிப் மாதிரி தான் தெரிஞ்சிருக்கும். இப்போ என்னன்னா இந்த F thirty five கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விமானங்களை சுட்டு வீழ்த்திருக்குது. இது ஜெர்மனோட விமானப்படையில் ஆறு பர்சன்ட் விமானங்களை காலி பண்ணிடுச்சு. இப்போ இந்த F thirty five என்னதான் இவ்வளோ விமானங்களை அடித்து காலி பண்ணியிருந்தா கூட இதை மட்டும் வச்சுக்கிட்டு அந்த போரை வெற்றி பெற முடியாது. ஏன்னா ஜெர்மன்ஸ் கிட்ட இன்னும் இரண்டாயிரத்தி நானூறு விமானங்களுக்கு மேலே வச்சிருக்கிறாங்க. இப்போ மறுபடியும் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஜெர்மன்ஸ் அவங்களுடைய பாமர்ஸ் அனுப்புவாங்க, அவங்களுடைய ஃபைட்டர்ஸ் அனுப்புவாங்க. இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ F thirty five என்னதான் அங்கே இருக்கிற அந்த ஃபியூலை பயன்படுத்தி பறந்தா கூட இப்போ இருக்கிற மாடர்ன் மிசைல்ஸ் இல்லாமல் அந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ்னால போரிட முடியாது.
இப்போ என்ன தான் இந்த F thirty five most advanced fighter இருந்தால் கூட வெறுமனே இந்த F thirty five மட்டும் வச்சுக்கிட்டு அந்த போரில் வெற்றி பெற முடியாதுங்க. வேணும்னா இந்த F thirty five வச்சுக்கிட்டு எதிரிகளோட கவனத்தை சிதறடிக்கலாம். மற்றபடி இது மட்டும் போதாது. அந்த காலகட்டத்தில் ரொம்ப திறமையான பைலட்ஸ் நிறைய பேர் உயிர் தியாகம் பண்ணி தான் பிரிட்டனை ஜெயிக்க வச்சாங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாங்க. மீண்டும் ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.